ஹாய் மக்களே, இந்த வீடியோ நேற்றுக்கு அடிமாலியில் ஷூட் பண்ணது தாங்க. நம்ம வீட்டுக்கு ரெகுலராக மண் சட்டி வாங்குறதா இருந்தால் அந்த சேட்டா கடையில் தாங்க வந்து வாங்குவேன். இவங்கக்கிட்ட கம்மியான ப்ரைஸில் வெரைட்டி வெரைட்டியான ஐட்டம்ஸ் எல்லாமே மண் சட்டியில் சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. இவங்க கடை எங்கே இருக்குது அப்படின்னா அடிமாலியில் மீன் மார்க்கெட்டுக்கு போகிற வழியில் என்ட்ரன்ஸ்லேயே சேட்டாவுடைய கடை இருக்குது. அதுவும் இல்லாமல் சேட்டா வந்து கஸ்டமர்கிட்ட சிரிச்சுக்கிட்டே ரொம்ப அன்பாக நம்மளை வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ எப்போ அடிமாலி போனாலும் சேட்டா கடையில் ஏதாவது ஒரு திங்ஸ் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவேன். சேட்டா கடைக்கு ஆப்போசிட்டில் ஒரு மீன் கடையை பார்த்தாங்க. இதாங்க நான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். அந்த கடையை பார்த்தோன்னே ஒரு அட்ராக்டிவாக இருந்துச்சு. மீன் எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ரேட்டு அப்படிங்கிறத விட அவங்க வந்து அவங்களோட சர்வீஸ் வந்து ரொம்ப குட் அப்படின்னு தான் சொல்லணும். மீன் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. தென் அதை வந்து அவங்க க்ளீன் பண்ணி கொடுக்குறதா இருக்கட்டும், தம்பி வந்து ரொம்ப கைண்டாக பேசுனாங்க. நம்ம ஒரு கடைக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே உள்ளவங்க வந்து நம்மக்கிட்ட அன்பாக பேசினாலே நமக்கு அந்த கடை மேலே ஒரு அட்ராக்டிவ் வந்துடும். ஸோ அதே மாதிரி தான் நீங்கள் அடிமாலிக்கு போனீங்க அப்படின்னா சேட்டாவுடைய அந்த மண்சட்டி கடையை மிஸ் பண்ணிடாதீங்க. தென் தம்பியோட கடையில் மீன் வந்து சூப்பராக இருக்குது. அப்படியே மீனை வாங்கிட்டு கடை கடன்னு நடக்க ஆரம்பிச்சிட்டேங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும். ஸோ ஆப்போசிட்டில் ஒரு ஆட்டோ வந்துச்சு. உடனே நான் அந்த ஆட்டோவில் ஏறிட்டேன். பஸ் ஸ்டாண்டில் கொண்டு போய் விடுங்க அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆட்டோவில் ஏறிட்டு திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு காலையிலேருந்து சாப்பிட்லையா, சரி உடனே நம்ம பஸ் ஏறிடுவோம், மழை வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அதனால டக்குன்னு போயிட்டேங்க. நம்ம மூணாரில் வாங்க முடியாத திங்ஸ் எல்லாமே நாங்கள் இங்கே அடிமாலியில் வந்து தான் வாங்குவோம். கார் சர்வீஸ் விடணும், பைக் சர்வீஸ் விடணும், ஷோரூம் அப்படின்னா நமக்கு இங்கே தான் மெயினாக இருக்குது. மூணார்லேயும் இருக்குது. இங்கே வந்து நாங்கள் ரெகுலராக இங்கே வந்து விடுவோம். ஸோ அதனால் இங்கே வருவோம். இந்த பஸ்ஸில் தாங்க நான் வந்து மூணார் போகிறேன். பஸ்ஸில் ஏறி உட்காந்துருக்க பஸ்ஸில் யாருமே கிடையாது, நான் மட்டும்தான் இருந்தேன். எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு கேட்டால் ஒரு 20 மினிட்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. Adimali to Munnar bus ticket பார்த்தீங்கன்னா 43 ரூபா. அதே மாதிரி மூணார் டு அடிமாலி 43 ரூபா தாங்க. இந்த லொக்கேஷனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் குளு குளுன்னு தான் இருக்கும். நான் ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்ததுக்கு மெயின் ரீசன் வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நான் வந்து ஃப்ரண்ட்டில் உட்காந்துருந்தேன். இப்போ வந்து நம்ம பள்ளிவாசல் கிட்ட வந்துட்டோம். இந்த ஸ்பாட் பாருங்கள், உண்மையிலே பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போதுமே இந்த ஸ்பாட்டில் வந்து மிஸ்ட் இருந்துகிட்டே இருக்குங்க. நம்ம வந்து மேகத்துக்கு மேலே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கிளைமேட் இருக்கக்கூடிய ஸ்பாட்டு தான் இந்த ஸ்பாட்டு. இதுக்கடுத்து பள்ளிவாசல், பள்ளிவாசலுக்கு அப்புறம் மூணார், மூணாருக்கு அப்புறம் மாட்டுப்பட்டி, மாட்டுப்பட்டிக்கு அடுத்து எக்கோ பாயிண்ட், எக்கோ பாயிண்ட்டுக்கு அடுத்து நம்ம ஸ்பாட்டு குண்டல டேமு. நம்ம டேமு கழிஞ்சு அதுக்கப்புறம் டாப் ஸ்டேஷன், அதுக்கப்புறம் கோயிலூர் வட்டவடை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.